வணக்கம் மக்களே, மே ஒன்று முதல் ரேஷன் கடையில் மகிழ்ச்சி தகவல், குஷியோ குஷி, மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது மக்களே. ரேஷன் அட்டைதாரர்கள் காணொலியை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை பின்தொடருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. சரி வாங்க காணொலிக்குள் சென்று விடலாம். இனி அனைத்து பொருட்களும் ஒரே தவணையில் கிடைக்கும் கூட்டுறவுத்துறை அதிரடி உத்தரவு. அதாவது இப்போது ஏப்ரல் மாதத்தில் பாதி நாட்கள் முடிந்துவிட்டது. ஒரே தவணையில் அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்று ரேஷன் ஊழியர்களுக்கு கூட்டுறவுத்துறை மற்றும் உணவுத்துறை அதிரடியாக உத்தரவிட்டிருக்கிறது மக்களே. தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் குறைந்த விலையில் அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை, சர்க்கரை போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசு விநியோகிக்கும் இந்த ஒரு பொருட்களினால் அவர்களுடைய வாழ்வாதாரமும் தொடர்ந்து காக்கப்பட்டு வருகின்றன. இதை தவிர பண்டிகை காலங்களில் தீபாவளி, பொங்கல் பரிசு உள்ளிட்ட நிதி உதவிகளும் உட்பட அரசின் மற்ற நலத்திட்ட உதவிகளும் ரேஷன் மூலியமாக வழங்கப்படுகிறது மக்களே. தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அனைவருக்கும் பல சலுகைகளையும் தமிழக அரசு செய்து வருகிறது. அந்த ஒரு வகையில்தான் சமீபத்தில் பொதுமக்களுக்கு ஏதாவது புகார் இருந்தால் அதை தெரிவிக்க இலவச எண்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் தங்களுடைய தேவையான அனைத்து பொருட்களையும் ரேஷன் கடை ஊழியர்கள் ஒரே நேரத்தில் கொடுக்காம வழங்காம பொதுமக்களை தினம் தினம் கடைக்கு வரவழைக்கிறாங்க அப்படின்ற ஒரு புகார் இருக்குது. இந்த ஒரு நிலையில்தான் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு கூட்டுறவுத்துறை அதிரடியான உத்தரவு ஒன்று பிறப்பித்திருக்கிறது மக்களே. வெயில் காலம் துவங்கிவிட்டதினால் பொதுமக்கள் இதனால் தேவையில்லாத அலைச்சல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரே தவணையில் அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்று ரேஷன் ஊழியர்களுக்கு கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை அதிரடியாக உத்தரவிட்டிருக்கிறது. கார்டுதாரர்களை அலைகழிக்காமல் ஒரே தவணையில் அரிசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதற்கேற்றவாறு கடைகளுக்கு முழு அளவில் பொருட்களை அனுப்புமாறு நுகர்பொருள் வாணிப கழகத்திடம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது மக்களே. அதனால் நீங்கள் எப்போ கடைக்கு போனாலும் உங்களுக்கென ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் ஒரே தவணையில் கொடுக்கணும். ஏப்ரல் மாதத்திலேயே வெயில் நல்லாவே அடிக்குது. ஸோ மே மாதத்தில் இன்னுமே அதிகமாக வெயில் கூடும் அப்படின்றதுனால மே ஒன்று முதல்லாம் இந்த திட்டத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் மக்களே. வயதானவர்கள் அனைவருமே வெயிலில் அலைகழிக்க முடியாது, அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் மக்களே. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள், மற்ற பொதுமக்களும் பயன்பெறட்டும். உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க மக்களே. நன்றி.